ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் தாங்க வச்சுருந்தேன். கூடவே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அம்மா வெண்டைக்காய் கொடுத்துருந்தாங்க, சிகப்பு வெண்டைக்காய் கொடுத்துருந்தாங்க. அதை தான் பொரியல் பண்ணிட்டேன். பெருசாக இன்றைக்கி ரொம்ப சமைக்கலை. பெரியவனுக்கு லீவு, சின்னவனுக்கு காலேஜ் லீவ் விட்டாங்க. ஒன் மந்த்து கழிச்சு தான் இதோட காலேஜு. அதனால் டிஃபனும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வெயிலுக்கு ரொம்ப பசிக்கிறது இல்லைம்மா, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு டெய்லி ஏதாவது ஒரு ஜூஸ் கேட்பாங்க. இன்றைக்கி ட்ராகன் ஃப்ரூட் தான் ஜூஸ் போட்டு கொடுத்தேங்க. நாட்டு சக்கரை போட்டு கொடுத்தேன். நல்லா இருந்தது டேஸ்ட்டு. வழக்கமாக நாங்கள் ரொம்ப நாட்டு சக்கரை யூஸ் பண்ண மாட்டோம். இந்த டைம் கொஞ்ச நாளாக அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை இந்த சர்க்கரைக்கும் அந்த சர்க்கரைக்கும். என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் இன்றைக்கி லன்ச்சு பேக் பண்ண வேண்டியது இருந்ததுங்க. அவருக்கு பேக் பண்ணியாச்சு. கொஞ்சமாக அவருக்கு வந்து பழம் கட் பண்ணி கொடுத்துட்டு அவருக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கல. எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிம்பிளான லஞ்சு தான். என்னோடய சமையல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.